ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இந்த வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. ரொம்ப சிறப்பாக நடந்து. இந்த வாரம் நாங்கள் என்ன போட்டோன்னா, சம்பா கோதுமை கிச்சடி, சாம்பார், அப்புறமா சுண்டல், இது எல்லாமே நாம் போட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சாய்ராம். நாம் எப்பயும் போல் இப்போ நம்மளுடைய பாத்திரத்தை எடுத்து வைக்கிறதுக்காக நம்மளுடைய பெரிய அடுப்பை பற்ற வச்சாச்சு சாய்ராம்.
சரி, சொல்லுங்க எப்படி?
பெரிய அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தை தூக்கி வைக்கிறோம். பார்த்திங்கன்னா பாத்திரத்தை தூக்கி வச்சாச்சு. இதுக்கு நம்ம கிட்டத்தட்ட 20 கிலோ நம்ம சம்பா கோதுமை போட்டோம்.
லீவா?
20 கிலோ போட்டோம். பாத்திரம் காஞ்சோடனே எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க. நெய் கொஞ்சம் நெய்யை கலந்துடணும் சாய்ராம். ஏன்னா நெய் இருந்தால் தான் நல்லது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பட்டை
என்ன சொல்லுங்க.
லவங்கம் அந்த மசாலா பொருள்கள் அதையும் போட்டாச்சு.
சொல்லுங்க.
நாம்
அது இப்போ 4 இட்லி சாப்பிட்றேன்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு அதாவது 4 இட்லி சுத்தமாக சாப்பிட்றக்கூடாது.
எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயம் நிறைய போடக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நாம் பச்சை மிளகா போட்டுறோம். பச்சை மிளகா தான் சார் காரம். இதனால் நம்ம கொஞ்சம் பச்சை மிளகா நிறையவே போடலாம். வேறு எந்த காரமும் சேர்க்க மாட்டோம். பச்சை மிளகா போட்டுட்டோடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்குற வரைக்கும் வதங்கணும் சார். தேவையான அளவு உப்பு இப்பயே போட்டுடலாம். ஏன்னா உப்பு போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, சீக்கிரமாக வதங்கிடும். அதனால தான் உப்பு போட்டாச்சு. இப்போ குட்டி குட்டி குட்டியாக ரொம்ப சின்ன சின்னதாக இஞ்சி கட் பண்ணி போடணும். இதுவும் ஒரு வகையான காரத்துக்கு தான். இஞ்சி கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ காய்கறி பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி இதுதான் நம்ம போட போகிறோம். பீன்ஸ், கேரட்டு, பச்சை பட்டாணி இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு வேறு எந்த மசாலாலாம் இதில் சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகா காரம் மட்டும்தான் அதில். இது நல்லா கலந்துட்டு கொத்தமல்லி இப்போ போட்டு அதிலே நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினோடனே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியது தான் தரேன். 1க்கு 3, 1 கிலோனா 3 கிலோ தண்ணி. தண்ணி கொஞ்சம் தாராளமாக இருக்கணும் இது. ஏன்னா கிச்சடி கோதுமை சம்பா சில இடத்துல 4 கூட ஊற்றலாம், 1க்கு 4 கூட ஊற்றலாம். அதை நீங்கள் தண்ணி நான் இங்கே 1க்கு 3.5 ஊற்றணும். தண்ணி ஊற்றியாச்சு. இது செய்யறதுக்கு தனியாக நம்ம சாம்பார் வச்சாச்சு செய்கிறோம். தொட்டுக்கிறதுக்கு நம்ம சாம்பார் ரெடியாக வச்சாச்சு. சாம்பார் குக்கரில் வேக வச்சாச்சு. பருப்பு, கத்திரிக்காய் இதெல்லாமே போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம அதை தனியாக தாளிக்கணும். அதுக்கு தனியாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சோம்பு போட்டு நல்லா வதங்கின உடனே வெங்காயம், தக்காளி இதுலேயும் போட்டுடணும். ஏற்கனவே நம்ம அந்த பருப்பில் வேக வச்சாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் தக்காளி போட்டு அந்த கிச்சடி சம்பா சாப்பிட்றதுக்கான சாம்பார், பருப்பு சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காஞ்ச மிளகா, கொஞ்சம் காரத்துக்கு தான் இது, கொஞ்சம் காஞ்ச மிளகா, அப்புறமா புதினா புதினா, கருவேப்பிலை அதையே நல்லா வதக்கிட்டிங்கன்னா போதும். வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருங்க. அதை நல்லா வெந்துட்டதுனால கடையெல்லாம் வேண்டாம், அதை அப்படியே எடுத்து இதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கிச்சடி சம்பா சாப்பிட்றதுக்கான சாம்பார் ரெடி ஆகிடும். இது ஒரு பக்கம் நடக்குது. நம்ம கிச்சடி சம்பா தனியாக அங்கே தண்ணியை ஊற்றி கொதிக்க போகுது. இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிக்குது. நாம் இதை கொஞ்சம் பொறுமையாக தான் ஊற்றணும், வேகமாக எடுத்து கொட்டிடக்கூடாது. பொறுமையாக அதை சுற்றி கொட்ட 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 தான் அதை கலர கலர கலரணும். அதில் ரொம்ப முக்கியம். எவ்வளோ கலரமோ எல்லாம் கட்டி கட்டி ஆகிடும் சார். அதனால தான் பொறுமையாக கலர கலர பொறுமையாக ஊற்றுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கலரி மூடி வச்சிட்டிங்கன்னா கிச்சடி சம்பா ரெடி ஆகிடுச்சி. இது சிம்மில் வச்சிடணும், ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். சிம்மில் வச்சு தான் நல்லா கலரணும். இப்போ நல்லா கலரி கலர, ஏன்னா அடி பிடிக்குன்றதுனால சிம்மில் வச்சு பொறுமையாக கலருங்க. கலர்னிங்கன்னா சுவையான கிச்சடி சம்பா நமக்கு சரியாயிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க சார். நம்ம நல்லா ஆரோக்கியம் வேறுன்னு சொல்லுவாங்க அதை பார்த்தீங்கன்னா. அதுக்கு மேலே நம்ம மேலே லேசாக ஒரு கொத்தமல்லி தூள் கட் பண்ணி வச்சுருந்திங்கன்னா நாம் அதை தூவி விட்டுட்டு மூடிடணும். அந்த சூடுலேயே உங்களுக்கு அழகாக சரியாயிடும். குட்டி குட்டியாக கொத்தமல்லியை கட் பண்ணி கடைசியாக மேலே தூவி மூடிடுங்க. சுவையான கிச்சடி சம்பா ரெடி ஆகிடுச்சு. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சாய்ராம். ஓம் சாய்ராம்.